மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் பால் உற்பத்தியாளர்களுடன் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் ஆவின் தேசிய பால் தினத்தை முன்னிட்டு பால் உற்பத்தியாளர்களுடன் கலந்தாய்வு கூட்டம் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தலைமையில் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் முன்னிலையில் நடைபெற்றது.
நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் அளித்து வருகின்ற பேராதரவிற்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரவீன்குமார், மதுரை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மதுரை ஆவின் பொறுத்தவரையில் கடந்த காலங்களைப் போல் இல்லாமல் இப்போது நல்ல லாபத்தில் இயங்குகின்ற ஒரு சங்கமாக மதுரை ஆவின் மாறியிருக்கு. அதே போன்று பக்கத்தில் இருக்கக்கூடிய தேனி, அது தேனி மாவட்டத்திலும் தொடர்ந்து நீண்ட காலமாக அது நட்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்தது. நம்முடைய மாண்பு முதல்வருடைய ஆட்சி பல்வேறு நடவடிக்கை எடுக்கும் விளைவாக கடந்த ஏழு மாதங்களாக அதுவும் லாபத்தில் வந்து இயங்க தொடங்கி, இதுபோன்று மா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஏகதேசம் அனைத்து சங்கங்களும் இன்றைக்கு லாபத்தில் இயங்கக்கூடிய சூழ்நிலை வந்தது. மதுரையில் வந்து நல்ல லாபம் ஈட்டின காரணத்தினால கடந்த மாதம் ஒவ்வொரு விவசாய பெருங்குடி மக்களுக்கும் ஒரு ரூபாய் அவர் வழங்கிய பால் மொத்தத்திற்கும் கணக்கிட்டு அந்த ஆண்டு முழுவதும் கொடுத்த பாலுக்கு ஒரு ரூபாய் ஊக்கத்தொகை நாங்கள் வழங்குவோம். அது லாபத்தில் வந்து கொடுத்தோம். அதே போன்று தீவனம் வாங்குகின்றவர்களுக்கு ஒரு கிலோவுக்கு இரண்டு ரூபாய் மானியம் அப்படின்ற அந்த மூட்டை வாங்குகின்ற நேரத்தில் நூறு ரூபாய் விலை குறையும் என்பதையும் மதுரை மாவட்டத்தில் வந்து நம்ம அச்சீவ் பண்ணோம். இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய சேல்ஸில் வந்து ஆவின் பொருட்கள் விற்பனையிலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கண்டிருக்க முடியும். பால் கொள்முதலை பொறுத்தவரை நம்ம அதுலேயும் வந்து ஒரு சுமார் ஐம்பதாயிரம் லிட்டர் பால் வந்து கொள்முதல் வந்து கூடியிருக்கு. ஸோ இப்படி அனைத்திலும் இது வந்திருக்காங்க. காரணம் இன்றைக்கு இந்த திராவிட மாடல் அரசில் நம்முடைய மாண்பு முதல்வருடைய வழிகாட்டுதல் இருக்கக்கூடிய பல்வேறு நடவடிக்கைகள் தான். நான் இன்றைக்கு காலையில் கூட பல கிராமங்களுக்கு சென்று விவசாய பெருங்குடி மக்களை நேரில் சந்தித்து அவர்களோடு கலந்துரையாடி அவருடைய கோரிக்கைகளை நாங்கள் கேட்டோம். அப்போது அவர்கள் இன்றைக்கு அரசு வழங்கியிருக்கிற விலை உயர்வு, அதே போன்று அந்த மூன்று ரூபாய் ஊக்கத்தொகை, சிறந்த தரமான பாலுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு ரூபாய் ஊக்கத்தொகை, அதே போன்று அவர்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டிருக்கின்ற கடன், இன்னும் எண்பத்தைந்து சதவீத மானியத்தோடு கூடிய காப்பீடு போன்றவையெல்லாம் ஒரு மிகுந்த வரவேற்பை விவசாய பெருங்குடி மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த கால்நடை தீவனத்தை பொறுத்தவரையில் கூட நாங்கள் மூட்டைக்கு நூறு ரூபாய் இங்கே மதுரையில் மானியம் இந்த வருஷம் லாபத்தை வந்து வழங்கினாலும் ஏற்கனவே தமிழ்நாடு முழுவதற்கும் பதினாறு சதவீத புரதச்சத்தோடு வந்து கொண்டிருந்த அந்த ஃபீடு வந்து நாங்கள் நல்ல நடவடிக்கை எடுத்து இருபது சதவீதமாக அந்த புரதச்சத்தை உயர்த்தி தமிழ்நாடு முழுவதும் வழங்கினா அந்த வேலை விலை வந்து உயர் உயர்த்தல்.
எனவே இவையெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. உண்மையிலேயே அது ஒரு மிகுந்த மனமகிழ்ச்சியை தருகிறது. இதை வந்து ஏதோ நாங்கள் பேச சொல்லலை, நம்முடைய அன்புக்குரிய ரிப்போர்ட்டர்ஸை நீங்களே வந்து ஃபார்மர்ஸ்ட்டை நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணி பார்க்கலாம். அது உங்களுக்கும் மகிழ்ச்சியை தர. ஏன்னா இந்த அளவுக்கு மாற்றம் என்பது கிராமப்புற பொருளாதாரத்தை உயர்த்துவதோடு ஒவ்வொரு விவசாயினுடைய வாழ்வாதாரத்திலும் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது நாங்கள் நம்புகிறோம். ஆமாம் சார், இப்போ எப்படின்னா முன்னால் பார்த்தீங்கன்னா இப்போ பால் வந்து விவசாயி ஒரு பால் ப பண்ணையில் கொடுத்தாங்கன்னா அது ஒரு தோராயமான விலை தான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்போ அதனால் வந்து விவசாயிகளுக்கு அந்த தரத்திற்கேற்ற விலை என்பதை உறுதிப்படுத்திருக்கானா இருக்காது. அதை சரி செய்வதற்குத்தான் தமிழ்நாடு முழுவதும் நம்ம வந்து பத்தாயிரத்தி ஒரு நானூற்றி ஐம்பது மிஷின்ஸ் வந்து ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் மிஷின் அதை வந்து கொடுத்து அதை இன்ஸ்டால் பண்ணி அதை க்ளவுடில் சேர்த்து அப்போ அவங்க வந்து அந்த பாலை கொண்டு அந்த மிஷினில் வச்ச உடனே அதில் எவ்வளோ ஃபேட் இருக்குது, எவ்வளோ எஸ்என்எஃப் இருக்குது என்பதை அது கணக்கு கூட்டி அந்த அளவையும் கணக்கிட்டு அதற்கான பில்லை வந்து அவங்களுக்கு ஃபோன்லேயும் போயிடும், ஃபிசிக்கலாகவும் உங்களுக்கு பில்லை கொடுப்பாங்க. அந்த சிஸ்டத்தை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி நடைமுறைப்படுத்தி இன்றைக்கு அது பெரிய அளவில் போயிட்டுருக்கு. மேக்ஸிமம் அந்த மிஷின் சப்ளை பண்ணி முடிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ள கொடுத்து முடிச்சிட்டோம். அது தரத்தையும் உத்தரவாதப்படுத்தும். இல்லை, மிஷினால் ஒரு பிரச்சனை, நல்ல மிஷின் வாங்கணும். இப்போ நீங்கள் இவங்க வெ விலை குறைஞ்ச மிஷின் ஏதாவது மிஷினை வாங்கிடக்கூடாது. இப்போ தரமான மிஷின் வாங்கி அது மூலமாக பால் கறக்கிறதுல மாற்றுக்கு எந்த கேடு வராது. மேலை நாடுகளை பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கம்ப்ளீட்டாக மிஷினில் தான் கறவை. ஏன்னா ஒரு மாடு அறுபது லிட்டர் எழுபது லிட்டர் க கறக்கும். அது வந்து கறந்துட்டு ஸோ முழுமையாக இங்கெல்லாம் மிஷின் தான். நம்ம அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா இப்போ கிராமங்களில் பால் கறக்கக்கூடிய ஆள்கள் வந்து கிடைக்காது. அதில் எந்த தவறும் இல்லை. ஒன்றே ஒன்று, விவசாய பெருங்குடி மக்கள் அந்த மிஷின் வாங்கக்கூடிய நேரத்தில் நல்ல தரமான மிஷினை அவங்க வாங்கணும், அவ்வளோ. சார், அது வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, நாங்கள் உடனடியே ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை அனுப்பி அந்த விஷயங்களை வந்து என்ன நடந்ததுன்னு பார்த்தோம். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எந்த பொருளுமே என்சிடிஎஃப்ஐ அந்த போர்ட்டலில் ஓப்பன் பர்ச்சேஸில் தான் போகிறது, ஆன்லைனில் தான் வாங்குது. அவங்க வந்து தரம் கொஞ்சம் குறைவாக இருந்தால் கூட இங்கே உள்ள டெஸ்ட்டில் கண்டுபிடிச்சி அந்த கன்சைன்மெண்ட்டை நம்ம வந்து திரும்ப அனுப்பிடுவோம். அதே மாதிரி தான் இந்த கன்சைன்மெண்ட்டில் வந்த பட்டரில் கொஞ்சத்தில் வந்து ஒரு ஒரு ஃபவுல் ஸ்மெல் இருக்குதுன்னு சொன்னதுனால உடனடியாக அந்த ஐஏஎஸ் தலைமையை வந்து பார்த்துக்கிட்டு அந்த கன்சைன்மெண்ட்டை அப்படியே திரும்ப அனுப்பிட்டாங்க.
பேமெண்ட் எதுவும் நம்ம பண்ணல. அதில் அது எந்த விதத்திலும் ஆவினுக்கு ஒரு லயபிலிட்டி ஏற்படுத்தக்கூடியது அல்ல. எந்த பாதிப்பும் அதில் நமக்கு ஏற்படும். அது அப்படியே திரும்ப இருந்துச்சு. அதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தமிழ்நாட்டில் அந்த பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து இப்போ தனியார்கிட்ட வந்து ஃப்ளக்சுவேட்டிங் ரேட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் ஒரு ரேட் இருக்கும், இன்னொரு நாள் ஒரு ரேட் இருக்கும். சீசனில் ஒரு ரேட் இருக்கும், சீசன்லாச்சும் இன்னொரு ரேட் இருக்கும். ஆனால் ஆவின் வந்து அப்படி இல்லை. நமக்கு ஸ்டெடி ப்ரைஸ் மெயின்டைன் பண்ணுவோம். வருஷம் பூராவும் ஒரே விலை தான், எந்த நேரத்துலையும் விலை குறையாது. அது மாதிரி பேமெண்ட் நமக்கு வந்து நீங்கள் பல இடங்களில் கொங்கு மண்டலத்தை பார்த்தீங்கன்னா விவசாயி பால் கொடுத்துருப்பாங்க, கொஞ்ச நாள் பால் வாங்கிட்டு பட்டோடா பண்ணியிருப்பான், அடுத்த பட்டு வாங்காம பட்டோடா பண்ணால் போயிருப்பான். இப்போ ஆவின் கொடுக்கனால அந்த பணம் உறுதி. ஏன்னா அரசாங்கம் தான் அதை டீல் பண்ணுது. உறுதிய பணம் வந்து அது. இப்போது நம்முடைய முதல்வருடைய தலைமையில் ஆட்சி வந்த பிறகு முன்னாலெல்லாம் ரெண்டு மாதம் மூணு மாதம் க கழிச்சு தான் அந்த பணம் கிடைக்கும். இப்போ வந்து பத்து நாள் தான் மேக்ஸிமம். ஏழு நாளில் கொடுக்கக்கூடிய சொசைட்டி இருக்குது, பத்து நாளில் இருக்குது. அவங்க எப்படி கேட்காங்களோ அது அதுலேயும் அந்த விவசாயிகளுடைய அக்கௌண்ட்டுக்கு போயிடும். அந்த அக்கௌண்ட்லேயே அந்த பணம் போயிடும். அந்த சிஸ்டம் நம்ம உருவாக்கியிருக்கோம். ஆனால் இப்போ வந்து விவசாயிகள் வந்து ஆவின் தான் ப்ரிஃபர் பண்ணாங்க. ஆவின் கொடுக்கறது நல்லது, பாதுகாப்பாக இருக்கும். சரி, சரி. ஆனால் கிளம்புங்க.